வணக்கம். கடக ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் 2006இல் நடக்கப் போகிறது. வருகின்ற 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 மீன ராசியில் சஞ்சாரம் செய்து பாக்கிய சனியாக அமருகின்ற சனி பகவான் கடகராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதுதான் இந்த பதிவு. கடகராசி கர்ம வினைகள் முற்றிலும் அறுபட்டு, பொறுமையாக கேட்கணும். கர்ம வினைகள் என்ன, நாம் நல்ல நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடின்னு எடுத்துக்குங்க. இந்த நிலையில் நீங்கள் வரப்போகிறீங்கன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது, பக்கத்தில் இருப்பவர்களும் சொல்லி இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த நேரத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்து மிக சிறப்பான பலன்களை கொடுத்திருக்கும். கனவுல கூட நினச்சிருக்க மாட்டீங்க, அஷ்டம சனி இப்படியெல்லாம் ஆட்டி படைக்கணும். கண்டக சனியாக தவறுகளை செய்ய வைத்து அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைத்து குடும்பத்தையும் நடத்த முடியாமல் நிம்மதியாக வாழவும் முடியாமல் நோயாளிகளாக, கடனாளிகளாக, உறவு சிக்கல்களை சந்திக்கின்ற மனிதர்களாக, தொட்டதெல்லாம் நஷ்டம், கையில் இருக்கும் கையிருப்பும் கரைந்தது, கடனாளியாகவும் மாறினீங்க. கடன் கொடுக்கவும் ஆட்கள் கிடையாது, கொடுத்த கடனை உங்கள் உயிரை பறிக்கிற மாதிரி பறிச்சிருப்பாங்க. கொடுக்கவும் முடிஞ்சிருக்காது, வாங்கவும் முடிஞ்சிருக்காது. உறவுகளால் பல வகையான சிக்கல்கள் என்பது உங்களை தேடி வந்திருக்கும். நீங்கள் விரும்பாமல் இருந்தால் கூட சண்டையும் பிரச்சனையும் பல வகையான குழப்பங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து உங்களை வானலே இல்லாமல் வறுத்து கொட்டிய காலங்கள் மாறப்போகிறது. எப்போ பலன் சொன்னாலும் சனி பகவானை மட்டும் வச்சு சொல்லிடக்கூடாது. குரு ராகு கேதையும் அவர்கள் இருக்கின்ற ஸ்தான பலத்தையும் பார்த்து தான் பலன்களை சொல்லணும். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியம் என்றால் என்ன? நாம் பெறுகின்ற அனைத்து நன்மைகளும் தீமைகளும் கருமாவின் பயனை பொருட்டு நன்மைகளும் தீமைகளும் நடக்கும். சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து முழுமையாக விலகி அமர்ந்து பாக்கியஸ்தானத்தில் அமரும்போது நன்மைகள் நடக்கும், நடக்க வேண்டும்.
இதில் இருக்கின்ற தடை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் நல்லது செய்யும்போது குரு பகவானும் நல்லது செய்யணும். குரு பகவான் நல்லது செய்யும்போது ராகு கேதுக்களும் நன்மையை செய்தே ஆக வேண்டும். ஆனால் இப்பொழுது கடகராசியா கடனெல்லாம் தீரப்போகுது, கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகப் போகுது, நஷ்டங்கள் எல்லாம் லாபங்களாக கிடைத்து சந்தோஷம் அடைய போகிறீங்க. இனி உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல வகையான மூட்டைகளில் பணம் வரப்போகுதுன்னு பொய் சொல்ல முடியாது. ஏன் பொய் சொல்ல முடியாது? சொல்கிறதுனால என்ன குறைஞ்சிட்டு போகுது அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகாதிபதி தான் குரு பகவான். கடகராசியில் உச்சம் பெறுகிறவர் உங்கள் ஜென்ம ராசியிலே அமருகிறார். குரு பகவான் யாரு? ஒரு குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் உதவியாக இருப்பவர். காசு பணம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் குறைவாக இருக்கும். காசு பணம் இருக்கும்போது பாருங்கள், எதிரிகள் கூட உங்களை பார்த்து சிரிச்சிட்டு நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு போவாங்க. காசு பணம் இல்லை, கடனாளி ஆயிட்டாங்க, நோயாளி ஆயிட்டாங்கன்னாவே எதிரிகளாக விட்டுருங்க, சொந்தக்காரங்க கூட என்னமோ இவங்களை தொடக்கூடாது என்கின்ற அளவிற்கு ஓரமாக ஒதுங்கி போவாங்க, கொரோனா வந்த மாதிரி. அதுபோல் குரு பகவான் நல்ல இடத்தில் இருக்கும்போது தான் பல வகையான நன்மைகள் நடக்கும். குரு பகவான் பல வகையில் நன்மைகள் மட்டுமல்ல, சுப நிகழ்ச்சிகளை செய்து கொடுத்து சந்தோஷம் அடைய வைப்பவர். அது ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி நிம்மதியாக தான் இருந்திருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 11ல் இருந்தார் குரு. அப்போ கூட சனியும் சரியில்லாமல் இருக்கும்போது ராகு சரியில்லாத இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகளை செய்து வந்தார். இப்போது சனி பகவான் நல்ல இடத்தில் இருக்கிறார், குரு ராகு கேது கெட்ட இடத்துல இருக்காங்க. இந்த நேரத்தில் எல்லா பிரச்சனையும் முடிய போது சந்தோஷம் இருக்க போகிறீங்க. நிம்மதிக்காக நீங்கள் அலைய வேண்டியதில்லை. நிம்மதியும் சந்தோஷமும் பொருளாதார உயர்வும் உங்களை தேடி வரப்போகுதுன்னு பொய்யை சொல்லிட்டு போயிட்டோம்னாக்கா அடுத்த பதிவு போடும்போது உங்களுக்கு மனசு கஷ்டப்படும். என்னதான் சொல்ல வரீங்க கடைசியாக அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? சொல்கிறேன். குரு பகவான் ஜென்ம ராசியில் ஓராண்டு காலம் இருப்பார். சனி பகவான் பயிற்சி பெற்று 2.5 ஆண்டு காலம் இருப்பார். ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று ராகு பகவான் 8ல் இருக்கிறார், கேது பகவான் 2ல் இருக்கிறார். இப்போது கேது பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கும்போது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் பாதிப்பில் இருக்குது. 8ல் வந்து ராகு பகவான் இருக்கும்போது நோய், கடன், பகை, பிரச்சனை, தொல்லை இது எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். செவ்வாயை போல கேது, சனியை போல ராகுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வருஷம் பொறுமையாக இருந்தால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அப்போ மட்டும் எப்படி நடந்துடும் அப்படின்ற கேள்வி வரும். அதுக்கும் பதில் சொல்கிறேன். குரு பகவான் ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் ராசிக்கு வரும் வரையில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இரண்டாம் இடம் என்பது என்ன? குரு பகவானுக்கு மிகவும் சிறப்பான இடம் தான் சொல்லுவாங்க இரண்டாம் இடம். குரு பகவான் மாற்றம் பெற்று அமருவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ராகு கேதுவும் பயிற்சி பெற்றுவாங்க. அப்போ குரு பகவானும் நன்மையை செய்வார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நன்மையை செய்வார். ராகு கேதுக்கள் சில பிரச்சனைகளை தந்தாலும் கவலை இல்லை. இந்த நேரத்தில் ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. தசா நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. அஷ்டமத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது நன்மைகள் நடக்கிறது என்று வாய் கூசாமல் போய் சொல்லக்கூடாது. ஆனால் குரு செய்கின்ற பாதகமும் ராகு கேதுக்கள் தருகின்ற படுபாதகத்தையும் தடுக்க சனி பகவானால் முடியும். ஏன்னா பாக்கிய அதிபதியாக அவர் அமர்ந்து உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மூன்று கிரகங்களும் பாதகமாக இருக்குது. அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் முன்னாடி சொல்லியிருக்கேன். சனி பகவான் இருக்கிறது 2.5 வருஷம், குரு பகவான் ஒரு வருஷத்தில் மாறிடுவார். அதற்கு பிறகு அவருடன் இணைந்து ராகு கேதுவும் மாறிடுவாங்க. இருக்கிறதுலே படு பாதகம் சொல்கிறது ராகுவுக்கும் கேதுவுக்கும் சனிக்கும் குருவுக்கும் 8ஆம் இடம் தான் ஆகாது. நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்குங்க, சந்திராஷ்டமம் 2.25 நாள் வருது. அந்த சந்திராஷ்டமம் 2.25 நாள்னாக்கா சந்திரன் ராசிக்கு 8இல் இருக்கிறான்னு அர்த்தம் இல்லையா? அந்த 2.25 நாள மிகவும் கடுமையாக மனம் பாதிப்புக்குள்ளாகும். அப்போ ராகுன்னா சும்மாவா? அதுவும் ராகு கேது சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் கடக ராசின்னா எப்போ நம்ம கெட்ட இடத்துக்கு வருவோம், இவங்களை தரமட்டமாக ஆக்கணுன்ற ஒரு எண்ணத்திலே இருப்பாங்க எப்போவுமே. உங்களுக்கு பகை கிரகங்கள், படு பாதகத்தை செய்கின்ற கிரகங்கள் இந்த மூன்று கிரகங்களும். ஆகையால் கடகராசியான உங்களுக்கு ராகு கேது சரியில்லை, குரு சரியில்லை, சனி பகவான் மிகவும் சிறப்பான இடத்தில் இருக்கிறார். அவரால் நன்மைகளை அதிகமாக தர முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டு வருவார். இந்த மூன்று கிரகங்களும் எதிர்த்து தான் தரணும் உங்களுக்கு. இந்த ஒரு வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஜென்ம ராசிக்கு வந்து மாறியதற்கு பிறகு நானே பதிவில் போடுறேன் எப்படியெல்லாம் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க போகுதுன்னு. இப்போவும் கெடுதல் ஒன்றும் இல்லை, கெடுதல்கள் அதிகமாக நடக்காது. சனி பகவான் உங்களை காப்பாற்றி வருவார். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே போதுமானது கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்தது நற்பலன்கள் என்பது அதிகமாக கிடைக்கின்ற காலம் அருகிலே இருக்கு என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.